ஒரு எழுத்தாளன் தன்னுடைய படைப்பு குறித்த ஒப்பீனியனை வெளியிலிருந்து பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ரைட்டர் எப்போ வந்து ரைட்டராக ஆகிறான்னாக்கா, அதோடைய அதர் எண்டான ஒரு ரீடர் உருவானா மட்டும்தான் ரைட்டர் ஆகிறான். வெளியிருந்து ஒருத்தர் வாசிக்கப்படுறதுக்கு இருக்கும்போது தான் வந்து இந்த பக்கத்தில் இந்த சைடில் வந்து ஒரு ரைட்டர் வந்து தன்னை ரைட்டராக உணரவே முடியும். இந்த பிரிட்ஜு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அடுத்தது கவிதைக்காரன் இளங்கோ. அவர் மணி சாரோட மதுரை விசாரம் புத்தகத்தை பற்றி பேசின விழாக்கு நான் போயிருந்தேன். அப்போ அவர் பேசின அந்த புத்தகத்துக்கு அவர் கொடுத்த உரை இருக்கு இல்லையா, அதை கேட்டு தான் நான் உடனே அந்த புக்கை வாங்குறேன். வாங்கிட்டு போய் படித்து எனக்கு வந்து ரொம்ப அவர் தேஜா கூட இது பண்ணி பேசியிருந்தார் அந்த புத்தகத்தை மணி சார் எப்படி எழுதியிருக்கான்ற மாதிரி கம்பேர் பண்ணி. எனக்கு வந்து அது வந்து அந்த உரைங்கிறது ஒரு புத்தகத்துக்கான அறிமுக உரைன்னு இல்லை விமர்சன உரைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கேட்டு நான் அதை படித்து அதுக்கப்புறம் மணி சார் கிட்ட பேசினேன். எழுதுறேன்னு சொன்னேன், ஆனால் நான் எழுதலை. அதுக்கும் என்ன சொன்னேன்னா, எனக்கு வந்து இந்த புத்தகத்தை நான் படித்து எனக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸ் வந்து நான் வடிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் அந்த கேரக்டர்ஸ் அதெல்லாம் எனக்குள்ளே அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நேரடியாக பேசினேனே தவிர்த்து அதை நான் எழுதலை. எனக்குள்ளேயே வந்து அந்த உணர்வுகள் அப்படியே இருக்கணும்னு வச்சுக்கிட்டேன். இப்போது கவிதைக்காரன் இளங்கோவை அந்த புத்தக பற்றிய அறிமுக உரைக்கு அழைக்கிறேன்.
தொடர்ந்து மணி சாரை பற்றி பேசுகிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் அவ்வளோ விஷயம் இருக்குது. எனக்கு அவரை ரொம்ப பர்சனலாக தெரியாது, எழுத்து வழியாக தான் பழக்கம். புக் ஃபேரில் ஆரம்பித்து அவருடைய எழுத்துக்களோடு நெருங்கி போய் உரையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து அமைஞ்சது. மற்றபடி நண்பர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அவரை பற்றி சொல்லும்போது அந்த சொல்வதின் வழியாக மட்டும்தான் நான் அவரை வந்து தெரிஞ்சுக்கிறேன். அப்போ எனக்கு வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு லுக்கில் எனக்கு வந்து ரைட்டர் அப்படின்றது இந்த டெக்ஸ்ட் வழியாக ரைட்டராக எனக்கு தெரிகிறாரு.
எல்லாரும் சொன்ன மாதிரி எனக்கு கிடைச்ச சில எக்ஸ்பீரியன்சஸ் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்லிவிட்டு நான் புத்தகத்துக்குள்ளே போகிறேன். அது என்ன அப்படின்னா, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் Chennai யில் பிறந்து வளர்ந்த ஒரு ஆள். நிறைய ஃபிலிம் சொசைட்டிஸ் இங்கே இருந்தது. அதை தாண்டி அலையன்ஸ் ஃப்ரான்சைஸ் மாதிரியான அவங்களுடைய திரையிடல்கள் வந்து ஒன்று அங்கே அலையன்ஸ் ஃப்ரான்சைஸ்லையோ இல்லாட்டி ரஷ்யன் கல்ச்சரல் சென்டர்லேயோ திரையிடுவாங்க. அதை நாங்கள் பேப்பர் வழியாக அந்த செய்திகளை படிச்சுட்டு கேட்டுட்டு அதன் பிறகு தான் அந்த வேர்ல்டு சினிமாஸை பார்க்குற வாய்ப்பு எங்களுக்கு அப்போ கிடச்சிது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி நமக்கு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபிலிமோகிராஃபியோட லிஸ்ட்டோ அல்லது அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான மீடியமாக அப்போ கிடையாது. இதை முன்னாடி நான் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன், இங்கேயும் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால நான் சொல்கிறேன். அப்படி ரஷ்யன் கல்ச்சுரல் சென்ட்ரல் அல்லது வந்து ஃபிலிம் சேம்பர் இந்த இடங்களில் படங்கள் பார்க்கறதுக்கு, படங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் சரி, படங்கள் முடிந்த பிறகும் சரி, அங்கங்கே கூட்டம் கூட்டமாக நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க, குழு குழுவாக. அப்படி ஒரு மனிதராக நான் மணி எம்.கே. மணியை பார்த்துருக்கேன். அப்போ அவருக்கு அவருடைய பேர் கூட தெரியாது. காரணம், அவ்வளோ பெரிய கூட்டங்களுக்கு நடுவில் அந்த போனி டெயில் வந்து டக்குன்னு நம்மளை வந்து அந்த பக்கம் திரும்பி பார்க்க வைக்கும். ஸோ அவரை சுற்றி ஒரு 4 பேர் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஏதோ ஒரு டாக் உரையாடல் நடந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு காலகட்டம், 90களின் கடைசி அந்த டைம். இன்னொரு பீரியடில் மணி எம்.கே. மணியை வந்து நான் ரைட்டராக தெரிஞ்சுக்கிற இடம் இருக்குது. அது புக் ஃபேரில் நான் பார்த்த அவருடைய அந்த சிறுகதை தொகுப்பு வழியாக. அப்பவும் அவர் நேரில் பார்த்து சந்தித்து பேசலை, ஜஸ்ட் நாங்கள் கிராஸ் மட்டும் பண்ணோம். ஆனால் அதுக்கு முன்னால் நான் அந்த புத்தகத்தை வாசிச்சிருந்தேன், மீசையில் கருப்பெழுதும் தினங்களின் காஸ்மிக் நடனம். அந்த டைட்டிலில் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசமான அந்த சொல்லாடல் எடுத்தடுப்பில் அந்த கதையை போய் வாசிக்க தோணுச்சு. வாசித்து முடிச்சிருந்த வகைமையில் அவரை சந்திக்கிற சந்தர்ப்பம் வந்து புக் ஃபேர்லேயே ஒரு நாள் வந்து அவர் கிராஸ் பண்ணும்போது அப்படி நிப்பாட்டி கையை பிடிச்சி பேச ஆரம்பித்தேன். அவருக்கு என்ன என் மேலே அப்போ தான் அந்த ஃபஸ்ட் லுக் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நான் அதை பகிர்ந்துக்கிட்டேன், நான் முன்னாடியே பார்த்துருக்கேன் சார், ஆனால் இப்போ நான் அது இது வந்து ஒரு கேஎஸ் மாதிரி தான், அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் எப்பயாவது பார்த்தோம்னா ஹாய் சொல்லுவோம், ஹலோ சொல்லுவோம். ஆனால் என்னை வந்து ஃபேஸ்புக்கில் நான் அவரை தொடர்றதும் நான் என்ன அவர் தொடர்றதும் இந்த மீடியம் வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. அப்படி வரும்போது ஒரு முறை எனக்கு நான் எண் பரிமாறிக்கொண்டோம். அப்போ அவர் சொன்னார், இளங்கோ எனக்கு ஒரு டவுட் இருக்குது, நான் ஒரு நாவல் எழுதியிருக்கேன், ஆனால் அது ஒரு நாவலே இல்லை அப்படின்னு சொல்லி நண்பர்கள் சில பேர் சொல்லிட்டாங்க, நீங்கள் அதை வாசிச்சுட்டு அது உங்கள் ஒப்பீனியன் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. ஒப்பீனியன் தான் கேட்டார். அனுப்பி வைங்க மணி அப்படின்னு அனுப்புனார். இது வேர்ட் ஃபைல் அனுப்பியிருந்தார். அதை வாசிக்க தொடங்கினதுலேருந்து ஒரு 2 சாப்டர் போகும்போதே நான் அவருக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பித்தேன்.
ஏன்னா மதுரை விசாரத்துடைய அந்த கேரக்டர்ஸ் வந்து, ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ வேலை இருந்தது. அத்தனை வேலைகளுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் அது ஒரு புக் ஃபேருக்கு பக்கத்தில் என்னுடைய நாவலுக்கான வேலைகள் இருந்தது. ஆனால் அவருடைய நாவலை வாசிச்சுட்டு அவர் அதை பற்றி ஃபுல்லாக வாசிச்சுட்டு வாசிக்க வாசிக்க சொல்லி அவர் ஃபுல்லாக அதை பற்றி ஒப்பீனியன் சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்புறம் நான் பரிந்துரை பண்ண பிறகு பதிப்பகம் அதை நூலாக கொண்டு வரதுக்கு முடிவு பண்ணாங்க. அவரை சந்தித்து பேசி அந்த வேலைகள் டக்குன்னு நடந்தது. அங்கேருந்து ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் ஆனவர் தான் மணி. காரணம், ஒரு எழுத்தாளன் தன்னுடைய படைப்பு குறித்த ஒப்பீனியனை வெளியிலிருந்து பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ரைட்டர் எப்போ வந்து ரைட்டராக ஆகிறான்னாக்கா அதோடைய அதர் எண்டான ஒரு ரீடர் உருவானா மட்டும்தான் ரைட்டர் ஆகிறான். வெளியிருந்து ஒருத்தர் வாசிக்கப்படுறதுக்கு இருக்கும்போது தான் வந்து இந்த பக்கத்தில் இந்த சைடில் வந்து ஒரு ரைட்டர் வந்து தன்னை ரைட்டராக உணரவே முடியும். இந்த பிரிட்ஜு ரொம்ப இம்பார்ட்டண்ட். மணி சாரை வந்து நான் மணி சார் அப்படின்னு நான் பிரியத்தோட கூப்பிட தொடங்கினது வந்து அவருடைய எழுத்துக்களின் வழியாக. அவருடைய கதை சொல்லல் முறை அப்படி வேணால் சொல்லலாம். அவர் எழுத்தை எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் அதை நம்ம வாசிக்கும்போது கூட அவர் நம்மகிட்ட ஒரு கதையை சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஏன்னா அவர் கதைகளை வந்து சொல்லுவதையே எழுத்தாக மாற்றி வச்சுருக்காரு. சிறுகதைக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, நாவலுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் எல்லா ரூலையுமே வந்து பிரேக் பண்ணணும்னு நினச்சி யாரும் பண்ண முடியாது. தனக்கு என்ன எழுத வருமோ, தன்னால் என்ன சொல்ல முடியுமோ அதை நம்மளால் சரியாக சொல்லிட முடியுமா, சொல்லிட்டோமா, இந்த ரெண்டு கேள்வி மட்டும்தான் இருக்கும். அதை கிராஸ் செக் பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வெளியில் வந்து யார்கிட்ட ஒப்பீனியன் கேட்போம். பத்திரிகைகள் அல்லது வந்து பதிப்பகங்கள் அவங்களுக்கு தனியாக ஒரு எத்திக்ஸ் வச்சுருப்பாங்க. ஓகே, இந்த கதையெல்லாம் அக்செப்ட் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு கதை சொல்லிக்கு தான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லி முடித்து விட்டால் போதுமானதாக இருக்கும். அப்படி தான் அவர் வந்து சிறுகதைகளை வந்து அவர் அந்த முதல் தொகுப்பு சிறுகதை தொகுப்பு வந்த பிறகு அவர் இந்த நாவல் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு வந்த பிறகு, ஏன்னா அவர் சினிமா குறித்த பேச்சு, உரையாடல், கட்டுரைகள் அதெல்லாம் நிறைய எழுதியிருக்காரு, பேசியிருக்காரு. மதுரை விசாரம் நாவலுக்கு பிறகு அவர் எழுதி தள்ளின கதைகள் வந்து ஏராளம். அதாவது அது நமக்கு காண கிடைத்தது. ஒரு முன்னுரையில் சொல்லியிருப்பார், 100 கதைகளை எழுதி கிழித்து போட்டு ஒரு 10 இருந்தால் போதும் அப்படின்ற மனநிலை இருக்குது அப்படின்ட்டு. அப்போ இதைத்தான் அவர் எப்போவுமே செஞ்சுருக்காரு. இப்போ லாந்தர் சொன்னாங்க, அந்த மாதிரி அவர் ரொம்ப கரெக்டாக என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டாரோ அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, இப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு மாற்று கருத்தை உருவாக்குது. இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஏவி போட்ட பிறகு ஒரு 20 மினிட்ஸ்ட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே அவர் அவரே வந்து இந்த நிகழ்வுக்கான விஷயங்களை பேசிட்டார், பேசி முடிச்சிட்டாருன்ற ஒரு ஃபீல் எனக்கு வந்துருச்சு. அது ஒரு வகையான ஒரு மனத்ததும்பல் அது. அப்புறம் இந்த அவருடைய படத்தை திறந்து வச்சு அந்த மெழுகுவர்த்தி ஒளியோடு இருக்கும்போது ஒரு இருட்டு சூழ்ந்திருந்தது இல்லையா, டக்குன்னு எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பட்டது அந்த எக்ஸிட்டுன்ற ஒரு அந்த வாசலுக்கு மேலே இருக்கிற வார்த்தை. ஏன்னா முரளி எனக்கு கதைகளை ஜித்துமாக்கான கதை தொகுப்பு அனுப்பி வைக்கும்போது அதனுடைய PDF வடிவத்தில் முதல் கதையாக இருந்தது எக்ஸிட் தான். ஒரு ஐரணியாக இருந்தது அது. அந்த கதை சொல்லும் செய்தி அது மரணத்தை தான் வந்து வேற ஒரு ஆங்கிள் இருந்து பேசுது. அது தனக்கு இருந்த நோய்மையிலிருந்து இந்த வாழ்க்கையை பார்க்கக்கூடிய எழுத்தா ஒரு கதையாக அது இல்லை. ஒரு ஃபிலாசபிக்கலான ஒரு பார்வை ஒரு ரீடருக்கு ஒரு ரைட்டருக்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. ஆனால் அது ரொம்ப டெப்த்தாக மாறுற இடம் வந்து இன்றைக்கி அது நம்மக்கிட்ட புக்காக மாறின சூழ்நிலையால் அது வந்து ஒரு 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 ஆழமான ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறேன். மணியுடைய கதைகளில் இதாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து இதுக்கு முன்னால் வந்த சிறுகதை தொகுப்புகளாகட்டும், டிவைன் ஹார்ட், டிஸ்கோ ஹோட்டல், அப்புறமா வந்து ஆஷஸ் அண்ட் டைமண்ட்ஸு, எல்லாத்துலேயுமே எல்லா கதைகளுமே வந்து மொத்தமாக தொகுத்தாலும் அதில் எந்த ஒரு பெரிய ஒரு காலமாற்றத்துக்கான வித்தியாசத்தை பார்க்க முடியாது. ஆனால் அவர் தரிசிக்கக்கூடிய தருணங்களில் இருக்கக்கூடிய நுவான்சஸ் வந்து வேறையாக மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை வந்து காலமாற்றமாக சொல்ல முடியாது. அவர் சுகா அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, அவர் உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே அவர் எப்பவுமே வந்து ஒரே ஏஜ் மைண்ட் செட்டில் தான் ஸ்டாக்னண்ட்டாக இருந்தார். அது அவருடைய மனநிலை. ஆனால் புற உலகத்திலேருந்து அவர் தன்னை கனெக்ட் பண்ணிக்கிட்ட இடத்துல அந்த தலைமுறை வித்தியாசங்களை அவர் பார்த்துருக்கிறாருன்னு தான் நம்புகிறேன். ஏன்னா நான் பார்க்கும்போது மணி சார் வந்து இப்போ நான் 98 97 பார்க்கும்போது அவர் கண்டெம்பரரி அவருடைய நண்பர்கள்ட்ட அங்கேயும் இளைஞர்கள்ட்ட தான் அங்கே பேசிகிட்டு இருந்தார். அண்ட் அகைன் திரும்ப இந்த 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 செஞ்சுரி கிட்ட வரும்போது இந்த கடந்த ஒரு மூணு ஆல்மோஸ்ட் ஒரு 3 டிகேட் இதில் வந்து நிறைய இளைஞர்களோட அவர் வந்து தொடர்ந்து உரையாடல் நிகழ்த்தியிருக்கார். சினிமா குறித்து, இலக்கியம் குறித்து. யூடியூப் மாதிரியான சேனல்ஸ் எல்லாம் வந்தது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் நிறைய பேரோட பேச்சு காற்றோட கரைஞ்சி காணாமல் போச்சு, அதை பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எத்தனை முறை வேண்டுமானாலும் தேவைப்படும் போது அதை நம்ம வந்து மனுஷருடைய வார்த்தைகளை நாம் கேட்டுக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். அது ஒவ்வொரு முறை கேட்கும்போதும் அது வெவ்வேறு பரிமாணங்களை வந்து நமக்கு கொடுக்குது, தவறதில்லை. காரணம், நாம் வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கும். நேற்று இருந்த மனநிலை சூழ்நிலை இன்றைக்கி கிடையாது. அதுக்கு வந்து ஒரு சொசைட்டி அனுமதிக்காதுன்றது தான். நம்மளுடைய பொருளாதார வேல்யூஸ் இருக்கு இல்லையா, பணத்தின் வேல்யூ வந்து மாறும்போது நம்ம நுகரக்கூடிய காரணமும் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்கு அப்டேட் ஆகி தான் இருக்கணும். அதன் வழியாக தான் நம்ம ஒரு மீடியமாக இன்னொருத்தரோட நம்ம தொடர்பு கொள்வோம். அதை தான் நம்ம அவதானிப்போம், அதை தான் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல பதிவு செய்யவும் விரும்புவோம். ஆனால் அதன் மேல் இருக்கக்கூடிய பார்வையை ஒரு ரைட்டர் வந்து சொல்லும்போது அது வந்து ஒரு இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பீரியடில் சொல்லிட்டு போயிட்டாங்கன்ற ஒரு கணக்கில் வரல சிலர் பேசுகிறது மட்டும். அதை நம்ம இன்னொரு காலகட்டத்தில் எடுத்து பார்க்கும்போது அந்த காலத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. அவர் எப்பவுமே சொல்லுவார், நேற்று ஒரு ஜோக்கு, இன்றைக்கி ஒரு ஜோக்கு, இந்த லைஃப் அப்படி தான் இருக்குது அப்படின்னு. இந்த ஜோக்குன்ற வார்த்தை வந்து மெட்ராஸ் உடைய ஆரிஜின் ஸ்லாங்கில் உள்ள ஒன்று. அது ஆக்சுவலாக ஜோக்கு கிடையாது, ஷோ. என்ன ஜோக் காட்டுறியா அப்படின்னு. அது வந்து ஷோ காட்டுறியான்றதான் வந்து ஜோக் காட்டுறியா மாறி இருக்கும். ஷோன்னும்போது we show இல்லை இந்த பார் அப்படின்னு நம்ம காமிச்சிக்கிற ஒரு இடம். அதே மாதிரி தான் இந்த கெத்துமான்ற ஒரு சொல்லும் கூட. அவர் வந்து மீசையில் கருப்பெழுதும் தினங்களின் காஸ்மிக் நடனத்துடைய எண்ணுரையில் கடைசி லைன்னு இதை பயன்படுத்தியிருப்பார். எனக்கு இந்த ஜித்துமா அப்படி தான் கிடச்சிது. அதில் நன்றி சொல்லியிருப்பார், பாலாஜின்ற நண்பருக்கு வந்து சமர்ப்பிச்சிருப்பார். கடைசி லைனில் சொல்லுவார், மனோவை பற்றியும் சொல்லணும், எல்லாம் அது சரியில்லாமல் போயிடும், எல்லாம் சோறு போட மாட்டாங்க ஜித்துமான்னு முடிச்சிருப்பார். அந்த முடிக்கிற இடம் இருக்குல்ல. ஸோ ஜித்துமான்ற ஒரு அந்த டேர்ம், அந்த காயினேஜ் வந்து அது இந்த நிலத்திலிருந்து அவருக்கு வந்து திரண்டு வந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். அண்டு விளிம்பு நிலை மனிதர்கள் அல்லது வந்து எளிய மனிதர்கள், இந்த சொற்களை எப்பவுமே நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். யார் இவங்க அப்படின்னாக்கா, நாம் கவனிக்க தவறுகிற, கவனிக்க மறுக்கிற, ஜஸ்ட் லைக் that தாண்டி போகக்கூடிய நம்மளுடைய சக உயிரிகள், அவ்வளோதான். என்னுடைய ட்ராவல் மீடியம் பஸ் அப்படின்னாக்கா, நான் என்னுடைய சக பயணிகள் வந்து ஒரு 60 பேர். நான் வந்து ஷேர் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணுறேன்னா என்னுடைய சக பயணிகள் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 பேர். இந்த லிமிட்டேஷன்ஸ் இருக்குல்ல. நான் ஒரு டூ வீலரில் போகிறேன்னா நான் வந்து ஒரு தனி இண்டிவிஜுவல் தான். இந்த டிஃப்ரென்சஸ் இருக்குல்ல, இது வந்து நமக்கு என்ன பண்ணுதுனாக்கா, நமக்கு பல விஷயங்களை காமிச்சு கொடுக்கறதுக்கு மறுக்குது. அது காலார நடந்திருக்கிறாங்க. இந்த Chennai யில் பல எழுத்தாளர்கள் சிட்டி முழுக்க காலார நடந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பிரமியில் சொல்ல முடியும். இதெல்லாம் நம்ம கேள்விப்படுறது தான். எஸ் ராமகிருஷ்ணன் வந்து ஒரு இதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. பிரமியில் போய் பார்க்கும்போது அவர் தங்கியிருந்த இடத்துலேருந்து இங்கே கிட்டத்தட்ட பாரிஸ் வரைக்கும் நடந்து பேசிக்கிட்டே போயிருக்காங்க. அங்கே ஒரு நல்ல சாப்பாடு கடை இருக்குன்ட்டு நடந்து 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 ஒரு ஏரியாவை கடக்கும்போது என்ன நடக்கும், நம்ம நிறைய விஷயங்களை அவதானிக்க முடியும்.
வெயிலையோ மழையோ இல்லை நிழலையோ இல்லை பசியோ உணர முடியும். நம்ம மீடியமாக மாறும்போது அது ஸ்பீடாகிடும். அப்போது ரைட்டர் என்ன பண்ணுறானாக்கா எல்லாத்தையுமே உத்து பார்க்குற இடத்துக்கு போகிறான். அண்டு ஒரு நெரிசலான ஒரு குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து மணி சார் வாழ்ந்திருக்காரு. நானுமே நார்த் மெட்ராஸில் அப்படி ஒரு இடத்துல பிறந்து வாழ்ந்தவன் தான். நம்பது ரொம்ப நெருக்கமாக இருக்கும், குடியிருப்புகள் நெருக்கமாக இருக்கும், மனிதர்கள் நெருக்கமாக இருக்கும். யாராவது சாதாரணமாக பேசினா கூட நம்ம காதில் பற்றும், கண்ணில் வந்து பல காட்சிகளை பார்க்க முடியும், பல விஷயங்களை. அதாவது ஒரு 50 அடிக்கு இன்னொரு 50 அடி இல்லாமல் இல்லை, ஒரு 10 அடிக்கு ஒரு 10 அடி வந்து வேறு அப்படியே மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து கண்ணில் பார்த்துட முடியும். வாழ்வின் அவலத்தையோ அபத்தத்தையோ வந்து நேரடியாக ரத்தமும் சதையுமாக தரிசிக்க முடியும். பொண்டாட்டியை இழுத்து போட்டு ரோட்டில் போட்டு உதைக்கிற புருஷனை பார்க்க முடியும். மனைவி கிட்ட அடி வாங்குற புருஷனை பார்க்க முடியும், மனைவியை பார்க்க முடியும். இது வந்து ஜெண்டர்லெஸ்ஸில் இருக்கும். இது எல்லாமே ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா அவருடைய கதைகளில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இல்லைன்னா மனிதர்கள் இப்படியும் இருக்கிறார்கள்ன்றதை இந்த நிலப்பரப்பை வந்து நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாது. அதிகமாக Chennai நகரத்துடைய வாழ்க்கையை தான் அவர் அவதானிச்சிருக்காரு. குறிப்பிட்ட ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வெவ்வேறு காலகட்டத்தின் வெவ்வேறு வாழ்க்கை பரிமாணத்தை வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. சிவதாசன்ற ஒரு கதாபாத்திரத்தை வந்து அவர் தொடர்ந்து பயன்படுத்தியிருக்காரு. அது அவருடைய ஆல்டர் கேரக்டராக தான் நான் பார்க்குறேன். அது மதுரை விசாரத்தில் சிவதாசன் இருப்பார். நிறைய இதுக்கு முன்னால் உள்ள சிறுகதை தொகுப்புகளில் டெவினாட்டு டிஸ்கோ ஹோட்டலாக இருக்கட்டும், இதுலேயும் சரி சிவதாசன் வருவார். அந்த சிவதாசனை வச்சு அவர் சொல்லக்கூடிய கதைகளில் நமக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கன்ஃபார்ம்டாக வேறையாக இருக்கும். ஏன்னா அந்த சிவதாசன் கேரக்டர் வந்து சினிமா சார்ந்த ஒரு ஆளாக இருப்பார். இதில் ஒரு கதை இருக்குது, வாய்மையே வெல்லும் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதை வந்து குழந்தைகளோட உலகத்தை போய் சொல்லக்கூடிய ஒரு கதை. ஒரு இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையன் ஒரு நாள் சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து அவன் வீட்டுக்கு ரெகுலராக வர கிளம்புகிற நேரத்தில் அவனுக்கு ஒரு பென்சில் கிடச்சிருச்சு. ஒரு புது பென்சில், முனை சீவப்படாத ஒரு பென்சில் கிடச்சிருச்சு. அந்த பென்சிலை வந்து ஏன்னா ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, இவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு அதே ஸ்கூலில் ஆயா வேலை பார்க்குற ஒரு பெண்மணி வந்து கலெக்ட் பண்ணி கூப்பிட்டு போனோம் மற்ற பசங்களோட சேர்த்து. அப்போ இந்த பென்சிலை வந்து அடுத்த நாள் காலையில் மிஸ்ஸுக்கிட்ட கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும். அதுதான் ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு அதுதான் சொல்லப்பட்டிருக்கும். அந்த தீர்மானத்தோடு அவன் எடுத்து பையில வைக்கிறான். ஆனால் அவன் தண்ணி குடிக்க போகிற கேப்பில் வந்து அவன் மனசு மாறிடுது, இதை வந்து நம்மளே வச்சுக்கிட்டா என்ன அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போகும்போது ஒருத்தன் ஒரு அன்றாடத்தில் இருக்கக்கூடிய ரெகுலாரிட்டி வந்து ஒரு குழந்தை வந்து இழக்கிறான். அந்த பென்சிலை நான் வந்து அடுத்த நாள் கொடுக்கலாம் அப்படின்ற போது அதை வீட்டில் சொல்லலாமா வேணாமான்னு அவனுக்கு ஒரு டவுட் வருது. சின்ன வீட்டில் வந்து அம்மா அப்பா மாமா எல்லாமே புழங்கக்கூடிய இடங்கள் வந்து பரிச்சயமான இடங்களா இருக்கும்போது எங்கேயுமே வைக்க முடியாது. அவன் பெட்டிக்குள்ளேயே வச்சுட்டு விளாட போயிடுறான்.
விளாண்டு தன்னை மறந்து சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்கிற இடத்துல அவனுக்கு டக்குன்னு அந்த பென்சில் ஞாபகம் வரும்போது திரும்ப வந்து அப்படியே பாஸ் ஆகிறான். ஐயோ இது தெரிஞ்சிட்டா என்ன ஆகும், என்ன பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து திரும்ப வீட்டுக்கு கிளம்பி வந்து அந்த பென்சில் எடுத்துகிட்டு போய் அதை வந்து சீவுறான். அது மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலர் ஃபுல்லாக சீவி எடுத்துகிட்டு திரும்ப கிரவுண்டுக்கு வந்து பசங்களோட விளையாண்டுக்கிட்டே என்ன பண்ணுறான்னாக்கா அதை மண்ணில் போட்டு பழசாக்குறான். அதோட சைஸை வந்து உடச்சி சின்னதாக்கிறான். அப்பவும் அவனுக்கு வந்து அவனுக்குள்ளே அந்த கில்ட்டு உருவாகிட்டே இருக்குது. அந்த பென்சிலை நம்மளே வச்சுக்கணும், ஏன்னா அந்த பென்சில் வந்து அவ்வளோ அழகான பென்சில், அதில் எழுதினா நல்ல நல்ல கையெழுத்து வரும். அவனுக்கு ஒரு தீர்மானம். அப்போ வழியில் அவங்க மாமாவை பார்த்துட்றான். அவங்க மாமா வர்றதை பார்த்து ஓடி போய் மாமா எனக்கு வந்து ஒரு பென்சில் கிடச்சிச்சு, எனக்கு ஒரு பென்சில் கிடச்சிச்சு அப்படின்றோம் தண்ணி தொட்டி பக்கத்தில். நல்ல விஷயம்டா அப்படின்ட்டு. அதில் மணி சார் ஒன்று எழுதுவார், குழந்தையும் தெய்வமும் ஒன்று அல்லவா, அந்த முகத்தில் இருக்கிற அந்த களிப்பை வந்து அவர் தரிசிச்சாருன்ட்டு. ஆனால் ஒரு குழந்தைகிட்ட கள்ளம் வந்துருச்சு. அடுத்த நாள் போகிறான், அந்த பென்சில் யாருதுன்னு தெரியும். அந்த பொண்ணுக்கிட்ட வந்து காட்டுறான், இது எனக்கு கிடச்சி, இது என்னுடைய பென்சில் அப்படின்னு சொல்லுவான். அந்த பொண்ணு பேர் விஜயா. இல்லை இல்லை இது எனக்கு கீழே கிடச்சிது அப்படின்னு. இப்போ இது ஒரு டிசிப்ளினரி ஆக்டாக வந்து வீட்டிலேருந்து வர வச்சுறாங்க. மாமா தான் வராரு, நிறைய மிஸ்ஸஸ் எல்லாமே நிற்கிறாங்க. அப்போ வந்து அவர் மாமா சொல்கிறாரு, இந்த இத்தனூண்டு இவ்வளோண்டு ஒரு பென்சிலுக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய கலைபுரம் பண்ணி எங்கள் வீட்டு பையனை வந்து திருட்டு பையனாகவே ஆக்கிட்டீங்க. அந்த பென்சில் கீழே கிடந்து நான் தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்ற மறுபேச்சே இல்லாமல் வந்து அந்த பென்சிலை வந்து அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து வாங்கி விட்டு கொடுத்துறாங்க. அந்த சீன் கலைஞ்சிருது. அப்போ அவர் வந்து குழந்தையை பற்றின கதை எழுதுனாலும் அதில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதிலிருந்து விஜயா பக்கத்தில் தான் உட்காந்துருக்கா கிளாஸ் ரூமில். ஓரக்கண்ணில் பார்க்கும்போதெல்லாம் அவ என்னை பார்த்து முழிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தாலும், ஆனால் நம்ம தான் திருடியே ஆகிட்டோம் அப்படின்ற முழிப்பாக தான் அதை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். இந்த உளவியலை எழுதி முடிச்சுட்டு நான் லீனியரை கட் பண்ணி டக்குன்னு கதை சொல்லி வந்து அந்த பையனாக இருக்கிற இடத்துல ஒரு டைரக்டராக மாறி இருக்கான். ஒரு படம் பண்ணுறதுக்கான ஷெட்யூல் ஒர்க்கு போயிட்டுருக்கும்போது இந்த வாய்ப்பு தேடி வரக்கூடிய ஆர்டிஸ்டில் வந்து ஃபோட்டோ கொடுத்துட்டு போவாங்க. அது அவனோட அசிஸ்டண்ட் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு லேடிக்கிட்ட வாங்கி வைக்கிறான். ரமாதேவின்ற ஒரு லேடியோட ஃபோட்டோ வாங்கி வைக்கிறான். அந்த ஃபோட்டோ அனுப்பி வச்சுட்டு ஃபோட்டோ வந்து இவங்ககிட்ட டைரக்டர்கிட்ட வருது. பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு அது அந்த பொண்ணு தான் வர சொல்லு அப்படின்ட்டு வந்து உட்கார்றா. காலகட்டம் மாறும்போது அவர் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக மாற்றிருக்கு. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு அம்மா கேரக்டர் கொடுத்தா கூட நல்லா அழுவேன் சார் அப்படின்ற அந்த பொண்ணு. அவன் பார்த்துட்டே இருக்கான். ஆனால் அவளுக்கு வந்து தன் அடையாளம் தெரியல. அனுப்பி வச்சிடறான். போன பிறகு அவனுக்குள்ள அந்த மனசு உறுத்திட்டே இருக்கான். அந்த படத்துடைய தான் எடுக்கிற அந்த படத்துடைய பேர் வாய்மையே வெல்லும். தன்னை எறியாமல் வாய்மையை வெல்லும் என்ற அந்த சொல்லை வந்து பேப்பரில் கிறுக்கிட்டே இருக்கும்போது சுதாரிப்பு வந்துடுது.
அவளுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, நான் தான் அதை சுமந்துட்டு இருக்கிறேன், ஏன்னா கில்ட் எந்த தான் அப்படின்ற மாதிரி அந்த கதை வந்து முடியும். இதுக்குள்ளே அவர் ஒரு ரைட்டராக ஆப்ரேட் ஆன விஷயம் என்னன்னாக்கா, சைல்டுஹுட்டில் ஆரம்பித்து அதை எங்கேயுமே பகிர்ந்துக்க முடியல, சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கூட சொல்லிக்க முடியாத ஒரு கில்ட்டு என்னவா மாறும் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இந்த கில்ட்டை வந்து வெவ்வேறு நிறங்களில் வெவ்வேறு கதைகளில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களில் பார்க்கலாம். அது ஜித்துமாலையும் திரண்டு வந்திருக்கு. இந்த 14 கதைகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கே தவிர இந்த 14 கதைகள் மட்டும் தான் அவர் கொடுத்துட்டு போயிருப்பாரான்றது வந்து நான் அதை அப்படி நம்பலை. நிறைய கதைகள் அவருடைய இருந்திருக்கும். அவர் கதை தருணங்களோடு தான் இருந்திருக்கிறாரு. அவர் நம்மளோட பேசும்போதும் அவர் வந்து அவருக்குள்ளே வந்து கதைன்ற ஒரு ஏரியா ஆப்ரேட் ஆகிட்டுலாம் இல்லை, அந்த கதை மேலே தான் அவர் வந்து தன்னை நிகழ்த்திக்கிட்டே இருந்திருக்கிறாரு, அதை கடத்தி விட்டுருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா மணிசாருடைய இந்த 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 ஒரு வருஷம் இந்த ஒரு வருஷம் போயிடுச்சு அப்படின்ற ஒரு கணக்கு வந்து ஒரு கேலண்டர் கணக்கு தான். எனக்கு ஒவ்வொரு மொமெண்ட்டும் எனக்கு அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. முரளியோட பேசும்போது அப்போ தான் நான் சொன்னேன், நான் இந்த மேடையில் வந்து ஒரு 5 நிமிஷமாச்சு பேசுறதுக்கான சந்தர்ப்பத்தை வாய்ப்பை நான் கேட்பேன், இல்லை நீங்கள் புத்தகம் குறித்தே பேசணும் அப்படின்னு. ஸோ இந்த ஜித்துமா புத்தகம் வந்து முரளி சார் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கக்கூடிய அவருடைய மொத்த எழுத்துக்களுக்கான ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இந்த புத்தகத்தை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அண்ட் அவருடைய மொத்த கலெக்ஷன்ஸுமே வந்து தொடர்ந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நண்பர்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் அவருடைய கதைகள், சிறுகதைகள் மொத்தத்தையும் தொகுத்து ஒரு முழு தொகுப்பாகவும் கொண்டு வந்துட்டிங்கனாக்கா அது மணிசாருடைய சிறுகதைகள் எழுத்துக்களாக மாறிடும். இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த முரளி, நண்பர் முரளிக்கும் மற்ற நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும்.